ஹலோ அஸ்லாம் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாங்கள் வியாபாரி வந்தோம், நாலு பேர் வந்தோம். சரியா? நாலு பேர் வந்தோம். நாலு பேரில் இந்த சரவணன் கூட்டு போயிட்டு அந்த அங்கிட்டு ஓடிக்கார் வியாபாரி. சரியா? நாலு பேரும் போயிட்டு இன்றைக்கு அடிப்படி சண்டை சரவணனுக்கு ரூம் முழுக்க கூட்டு போயிட்டு பாட்டிலே இல்லை, இந்த மூஞ்ச மூஞ்ச பிச்சு, இந்த மனுஷன் மூஞ்ச பிச்சு எல்லாம் செஞ்சு அவர் மன்னிப்பு கேட்குறாரு.
அதாவது பாட்டிலே இல்ல கேஸ் போடுவாராம். இல்ல அந்த பாட்டிலே இல்ல கேஸ போடுவாராம்.
இவர் மன்னிப்பு போட மாட்டேன்னு சொல்லி இவருக்கு போயிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இவரை அட்மிட் ஆக போ பண்ண போகிறோம் இப்போ.
அவர் மன்னிக்கிறல, அவரை மன்னிக்கிறல.
சரியா? சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கிறோம் நாங்கள் இப்போ. சரியா? இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு இவரை போயிட்டு அட்மிட் பண்ண போகிறோம். சரியா? இதை நீங்கள் ஸ்ரீலங்கா இதுக்கு எம்பசிக்கு நீங்கள் அனுப்பணும். சரியா? தயவுசெய்து மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. சரவணன் அடிச்சுக்கிறான் இன்றைக்கு.
உள்ள போனே போனே உள்ள பறிச்சு வச்சுக்கிறான்.
சரவணன் உழுக போய் அடிச்சுக்கிறான். சரியா? சரவணன் அடிச்சுக்கிறான்.
போனை பறிச்சு வச்சுக்கிறான். போனை பறிச்சு வச்சு போனை தரணும்.
சரவணன் கையாரு. சரியா?
ஏன் போன் தரணும்?
சரவணன் கையால பிச்சு, சரியா? மூஞ்ச பிச்சு, சரியா? டேமேஜ் ஆக்கி சரியா?
இவர்கிட்ட ஒரு வீடியோ ஆக்கி, இவர்கிட்ட ஒரு வீடியோ ஆக்கி சரவணன் பேசுற வீடியோ வரட்டேக்கு விளையாடி.
இவர் இந்த இது பண்ணாரு. சரியா சரவணன்?
சரவணன் பேசுற வீடியோ வரட்டேக்கு, சரவணன் பேசுற வீடியோ அவர்கிட்ட எடுத்துக்க.
ஓகே. சரியா?
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.